வேலை ஸ்டாண்டர்ட் ஆகும், வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும், வேலையில் சம்பள உயர்வு கிடைக்கும். வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கலாமா? தாராளமாக ஆரம்பிக்கலாம். வியாபாரம் நல்லாயிருக்கும், விவசாயம் நல்லாயிருக்கும். தொட்டது துலங்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. 10ஆம் இடத்தில் உச்சகுருவாக 6ஆம் அதிபதி இருப்பதால் எல்லா நிலைமைகளிலும் தொழில் முன்னேற்றங்கள் விவசாய பெருமக்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. 10இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்ப்பார். அவர் 2ஆம் இடத்தை பார்ப்பது பண விஷயங்களுக்கு பெரிய யோகம். அதே மாதிரி 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்ப்பார். 2, 4, 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த குரு பகவானின் மூலமாக பணம் வரப்போகிறது. அந்த பணம் வந்து வீடாக மாறப்போகுது, வாகனமாக மாறப்போகுது. சுகம் சார்ந்த விஷயங்கள் வீட்டுக்கு சில பேருக்கு வீடு கிடைக்கும், சில பேருக்கு வீட்டில் வைக்கிறதுக்கு டிவி, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி கிடைக்கும். அவங்கவுங்க இதுபடி தான், அதாவது அவங்கவுங்களுடைய பிறந்த ஜாதக வலுவிற்கேற்ப ஒருவருக்கு 100 ரூபா கிடைக்குதுன்னா ஒருவருக்கு 1000 ரூபா கிடைக்கும், ஒருவருக்கு 10,000 ரூபா கிடைக்கும், ஒருவருக்கு லட்சம், 10 லட்சம், கோடி. இந்த மாதிரியாக பிறந்த ஜாதக வலுவிற்கேற்ப நல்ல பண தன வரவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இருக்குதுங்க.